மேம், இன்னைக்கான டாபிக் வந்து அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரத்தை பத்தி தான் மேம். அதே மாதிரி ஒரு அக்ஷய பாத்திரம் நம்ம இல்லங்கள்ல நாம இப்ப செஞ்சு வச்சுக்க முடியுமா, வழிபாடு செய்ய முடியுமா, அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
ஸோ அந்த ஒரு பருக்க அரிசியும் அந்த இத்தினோண்டு காயும் கிருஷ்ணர் சாப்பிட, கிருஷ்ணர் சாப்பிட்டோன்னே துர்வாசருக்கு அங்கே பசி போயிடுது.
பொதுவாவே அக்ஷய பாத்திரம் மாதிரியான ஒரு விஷயம் நம்ம இல்லத்துல இருக்கு.
நம்ம வீட்டில் இருக்கிற அக்ஷய பாத்திரம், நான் வந்து பெண்களுக்கு சொல்றது எப்போவுமே ஒரு விஷயம், உங்களுக்கு உங்க உங்க ஹஸ்பண்ட் உங்களை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரத்தை பத்தி தான் மேம். ஆதி காலத்துல இந்த அக்ஷய பாத்திரம் இருந்ததா நம்ம புராண கதைகள்ல வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த அக்ஷய பாத்திரத்தோட அந்த ஸ்டோரியும் சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு அக்ஷய பாத்திரம் நம்ம இல்லங்கள்ல நாம இப்ப செஞ்சு வச்சுக்க முடியுமா, வழிபாடு செய்ய முடியுமா, அதை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நம்ம வந்து ஒரு அக்ஷய பாத்திரம் பண்ணி வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு அது யாராவது கொடுக்கணும். இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள் வந்து காட்டில் வனவாசம் இருந்த டைம்ல திரௌபதி வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்குறா. ஏன்னா பஞ்ச பாண்டவர்களை பார்க்க நிறைய பேர் வராங்க, ஊர் மக்கள் வராங்க, எல்லாருமே வரும்பொழுது அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? பஞ்ச பாண்டவர்கள் வந்து அப்போ காட்டில் இருக்கும் பொழுது திரௌபதிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் வரவா எல்லாருக்கும் எப்படி சாப்பாடு போடுறது, ஸோ வரவங்களுக்கு வந்து விருந்தோம்பல் பண்றது ரொம்ப க கடினமாக இருக்கு. அப்படிங்கும் பொழுது யுதிஷ்டர் என்ன பண்றார், ஆஹ் சூரிய பகவானை வேண்டார். ஸோ சூரிய பகவான் திரௌபதிட்ட வந்து இந்த செப்பினால் ஆன அந்த ஆஹ் அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறார். இது ஒரு கதை இருக்கு. இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ஷய பாத்திரம் அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம் வந்து காமதேனுன்னு சொல்லக்கூடிய பசுமாடு. இந்த பசுமாடுட்டு இந்த பசு நந்தினி காமதேனு அப்படின்னு ரெண்டு, காமதேனு அம்மா, நந்தினி வந்து பொண்ணு. இவங்க வந்து ஆஹ் வசிஷ்டருக்கு வந்து இதை கொடுத்தாங்க. ஸோ அருந்ததியும் வசிஷ்டரும் இந்த அக்ஷய பாத்திரத்தை அவங்களுடைய குடில்ல வச்சிருந்தாங்க. வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும், சீடர்கள் எல்லாருக்கும் அந்த அக்ஷய பாத்திரம் தான் வந்து சாப்பாடு போட்டது. ஸோ அந்த நாட்டு ராஜா வந்து கேட்குறார், நீ ஒரு சாதாரண சன்னியாசி தானே, உனக்கு எதுக்கு அக்ஷய பாத்திரம், என்கிட்ட கூட என் நாட்டு மக்களை நான் காப்பாற்றுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இரண்டு வகையான புராண கதைகளும் இருக்கு. இந்த அக்ஷய பாத்திரம் வந்து சூரியன் வந்து யுதிஷ்டனுக்கு கொடுத்ததாகவும் திரௌபதிட்ட வந்து சூரிய பகவான் வந்து சொல்றார். பட் கண்டிஷன் என்ன சொல்றாருன்னா, இந்த அக்ஷய பாத்திரத்தை நைட்டு நீ வந்து பகல் நேரத்துல எல்லாம் யார் வராலும் எவ்வளோ வேணாலும் அது சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கும். பட் நீ நைட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே அதை நீ அலம்பி வைக்கிற இல்லையா, அதுக்கப்புறம் யார் வந்தாலும் அதுல உனக்கு அதுல உணவு அதுல வராதுன்னு சொல்லிட்டார்.
திரௌபதியும் சரின்னு சொல்லிடுறா. இந்த துரியோதனன் என்ன பண்றான், துர்வாசரை வந்து ஒரு நாள் கூட்டின்னு வரான். ஸோ துர்வாசர் வந்து எப்பவுமே கோபம் வரும், டக்குன்னு சாபத்தை கொடுத்துருவார். இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு எப்படியாவது இந்த துர்வாசரினுடைய சாபம் வரணும், அவங்க வந்து இன்னும் அவங்களுக்கு எதுவும் இல்லாம போயிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி துரியோதனன் கூட்டின்னு வரான். ஆஹ் இரவு நேரம். ஸோ வராங்க. திரௌபதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. துர்வாசர் சொல்றாரு, நான் ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரேன், நான் பசிக்கிறது, எனக்கு வந்து நீ சாப்பாடு சமைச்சு வை அப்படின்னு. அப்போ திரௌபதி வந்து மனசார கிருஷ்ணரை கூப்பிடுறா. ஸோ கிருஷ்ணர் வந்து அங்கிருந்து வரார். கிருஷ்ணர் வந்த உடனே கேட்குறார், திரௌபதி சொல்றா, அண்ணா நான் எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டேன், நான் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சு அக்ஷய பாத்திரத்தை தேய்ச்சி வச்சுட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுவேன்? துர்வாசரோ கோபம் கோபம் வரும், துரியோதனனும் அது பிளான் பண்ணி தான் பண்றான், எனக்கு என்ன பண்றது தெரியல. அப்போ கிருஷ்ணர் சொல்றார், நீ போய் அந்த அக்ஷய பாத்திரத்தை நீ பாரு, நீ சரியா அந்த பாத்திரத்தை தேய்க்கல, அதுல ஒரு பருக்க அரிசியும் இத்தினூண்டு காயும் அதுல ஒட்டிக்கிட்டு இருக்கு, அதை கொண்டா எனக்குன்னு கேட்கிறார் கிருஷ்ணர். உடனே திரௌபதியும் போய் பார்க்கறச்சு அந்த பாத்திரத்தை ஒழுங்கா தேய்க்கல, அதுல ஒரு பருக்கை வந்து ஒட்டியிருக்கு. ஸோ அந்த ஒரு பருக்க அரிசியும் அந்த இத்தினூண்டு காயும் கிருஷ்ணர் சாப்பிட, கிருஷ்ணர் சாப்பிட்டோடனே துர்வாசருக்கு அங்கே பசி போயிடுத்து. துர்வாசருக்கும் வயிறு வந்து ரொம்பிடுச்சு. ஏன்னா இரவு நேரம் அந்த அக்ஷய பாத்திரத்துல வராது. ஸோ துர்வாசர் என்ன சொல்லிடுறார், எனக்கு பசி போயிடுத்து, எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறார். அப்படி கிருஷ்ணர் வந்து காப்பாத்தினார். ஸோ அதனுடைய ப்ராக்டிஸாக என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, இரவு நேரத்துல நம்ம கிச்சன்ல வந்து சாதத்தை வந்து ஒட்ட ஒட்ட வழிச்சு போட்டு பாத்திரத்தை தேய்க்க கூடாது, ஒரு ரெண்டு பருக்க அரிசியாவது அதுல இருக்கணும், அதுல தண்ணி கொட்டி வைக்கணும்னு சொல்லி நம்ம பெரியவங்க ச நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு சம்பிரதாயம் அது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். இப்ப அக்ஷய பாத்திரம் நீங்க சொன்ன மாதிரி நம்மளால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பொதுவாவே அக்ஷய பாத்திரம் மாதிரியான ஒரு விஷயம் நம்ம இல்லத்துல இருக்கு.
நம்ம வீட்டில் இருக்கிற அக்ஷய பாத்திரம் நம்ம அரிசி டப்பா தான், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சனை பெட்டி தான். அது என்றைக்குமே அதனால தான் அது நிரம்பி வைக்கணும், அதில் அரைகுறையாக நம்ம வைக்கக்கூடாது, ஒட்டை எல்லாத்தையுமே எடுக்கக்கூடாது, உப்பு ஜாடி ஃபுல்லாக வைக்கணும், அரிசி பெட்டி ஃபுல்லாக இருக்கணும், புளியை ஃபுல்லாக வைக்கணும்னு சொல்கிறது அதனால தான். ஸோ நமக்கு சூரிய பகவான் வந்து ஒரு அக்ஷய பாத்திரம் கொடுக்க போகிறதில்ல. அண்ட் யாராவது நமக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம வந்து இப்படி தான் பாதுகாக்கணும். அண்ட் இரவு நேரத்தில் நான் சொன்ன மாதிரி ஒட்ட ஒட்ட எல்லாத்தையும் எடுத்து அலம்பக்கூடாது.
ரொம்ப சிறப்பு மேம். மேம் அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுல நீங்க உங்க ஸ்டோரி பத்திலாம் கூட சொல்லியிருந்தீங்க. இந்த கோவிட்ல எஃபெக்ட் ஆனது அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம் ஆ ஆ
நல்ல ரெஸ்பான்ஸ் மேம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் அதுல ஷேர் பண்ணியிருந்தாங்க மேம்.
ம்
இந்த மாதிரி எனக்கும் கோவிட் வந்து பாதிச்சு நானும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஷேரிங் இருந்தது.
ம் அதான் ம் சரி.
இந்த மாதிரியான பதிவுகள் மூலமா மக்கள்கிட்ட நம்ம டைரக்டா பேசுற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கிறது மேம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா. எனக்குமே அதாவது அதுல சில பேர்லாம் ஒரு நக்கலான கமெண்ட் எல்லாமும் சிலதெல்லாம் வரும், ரொம்ப பாதிக்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், நான் யாராலையும் பாதிக்கவே படலைங்க.
நிறைய பேருக்கு இந்த பாதிப்புகள் இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஜோசியம் சொல்றோம், இல்லை வந்து சினிமால நடிக்கிறவங்க, இவங்களுக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்க தான் செய்யும். ஏன்ட்ட மட்டும் எல்லாருமே நல்லா இருந்துருவாங்களா சொந்தக்காரங்க? கண்டிப்பா எங்களுக்கும் ஒரு பர்சனல் லைஃப்ல நாலு பேர் எங்களை நல்லா சொன்னாங்கன்னா சொந்தக்காரங்கள ஒரு நாற்பது பேருக்கு எங்களை பிடிக்காம தான் இருக்கும். அதில் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க, ஓ இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்குன்னு. நான் பாதிக்கப்பட்டதுனால போடலை. என்ன மாதிரி அதாவது நாங்கள்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம். நான் அதையே நினச்சிட்டு உட்காந்துருக்கல. எனக்கு ஒரு சொந்தக்காரங்க பிடிக்கலையா, நான் பிடிக்கலன்னு அவ்வளோ, அதுக்கப்புறம் நான் அவங்க பக்கமே நான் போக மாட்டேன். எனக்கு என் லைஃப்பில் நான் எப்படி முன்னுக்கு வர்றது, நான் எப்படி வளர்றது தான் நான் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸ் வரணும், ஒரு நம்பிக்கையை வந்து வளர்க்கணுங்கிறதுக்காக தான் சில பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம ஷேர் பண்ணுறோமே தவிர உங்கள் அவங்க போடுற கமெண்ட்ஸ்க்கோ இல்லை அனுதாபத்துக்கோ நிச்சயமாக இல்லை.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இந்த உங்களோட பதிவுகளை ஸ்பெஷலா பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த பெண்கள் எப்படி இருக்கணும், லைஃப்ல இன்னும் என்ன மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு உந்துதலா இருக்கும்.
ஆமாம், ஜென்ரலாக நான் வந்து பெண்களுக்கு சொல்கிறது எப்போவுமே ஒரு விஷயம், உங்களுக்கு உங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை புரிஞ்சுக்கல, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள உங்க புரிஞ்சுக்கலைன்னா உடனே நீங்கள் அப்படியே நம்ம ஃபங்க் ஆகி நமக்கு லைஃபே போயிடுச்சுன்னு அதையே நினச்சி அழுதுகிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்காம நீங்கள் இருக்காதீங்க. நமக்குன்னு ஒரு லைஃப் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு சமைக்க தெரியுமா? நீங்கள் சமைச்சு அதை பத்து பேருக்கு விற்றுருங்க, நீங்கள் சம்பாதிங்க. நம்ம கையில் பணம் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. அது நம்ம பெற்ற பசங்களும் கூட தான். நமக்குன்னு லேடிஸ் நம்ம தனியாக இண்டிபெண்ட்டாக நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் எது கொடுக்கும்னா பணம் மட்டும்தாங்க கொடுக்கும். மற்ற எதுவுமே நமக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்காது. அதனால சம்பாதிங்க. உங்களுக்கு தைக்க தெரியுமா, சமைக்க தெரியுமா, ஏதோ ஒன்றுங்க. நான் வந்து ஸ்டுடியோக்கெல்லாம் போகும்போது ஹவுஸ் கீப்பிங் பண்ணுற லேடிஸ்லாம் பார்ப்பேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் சமைச்சு வச்சு வந்து, உண்மையிலேங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஸோ வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு நமக்கு தன்னம்பிக்கையும் திறமையும் இருந்தால் போதும், எங்கே வேணாலும் சமாளிச்சிடலாம்.
நிச்சயமா மேம், ரொம்ப ரொம்ப அருமையான பதிவா கொடுத்தீங்க மேம். அக்ஷய பாத்திரத்தை பத்தியும் நிறைய நல்ல விளக்கங்கள் கொடுத்தீங்க மேம். Thank you.
தேங்க்யூம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.